வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல காட்டுக்குள்ள அமைஞ்ச ஒரு பழங்கால நடுகல், அதாவது இந்த பகுதி மக்களால வேடியப்பன் என்று அழைக்கப்படும் ஒரு நடுகல் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வழக்கமா இந்த தென்பெண்ணையாறு பாயிர கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல வேடியப்பன் வழிபாடு அதிகமாக பார்க்க முடியும். குறிப்பா இந்த பல்லவர் கால நடுக்கற்கள்ல இந்த பகுதி மக்கள் வேடியப்பனாக வழிபட்டு வருவதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு கோயில் நடுக்காட்டுக்குள்ள இருக்கு. அதாவது தண்டராம்பட்டு இருக்கு இல்லையா, திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தானிப்பாடி இந்த பகுதியில அங்கிருந்து காட்டுக்குள்ள வேப்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. வேப்பூர்ல இருந்து செக்கோடி அப்படின்ற ஊர் இருக்கு. அதுக்குள்ள வந்தோம்னா இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்த காட்டுப்பள்ளி பயணம் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோவோட கடைசியில கொடுத்துருக்கோம் பாருங்க. நாம தேடி வந்த நடுக்கல், அதாவது பாருங்க இரண்டு நடுக்கற்கள் இருக்கு. ஏறத்தாழ பாத்தீங்கன்னா முற்றிலும் புதையுண்ட நிலைமையில தான் அந்த நடுக்கற்கள் இருக்கு. வெள்ளிக்கிழமை தோறும் மக்கள் இங்க வந்து வழிபடுறாங்க. பூசாரியும் கிராமிய பூசாரியும் இந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த நடுக்கல் வந்து கல்வெட்டோட இருக்கு. பாருங்க, மற்றும் ஒரு நடுகல். எல்லா நடுக்கல்களும் பாத்தீங்கன்னா புதையுண்ட நிலைமையில தான் இருக்கு. மக்களோட வழிபாட்டின் காரணமாக சந்தனம் பூசியிருக்காங்க, குங்குமம் பூசுறாங்க, எண்ணெய் தடவுறாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அதோட உருவம் எப்படி இருக்குன்றது கிளியரா தெரியல. பாருங்க, இங்க மற்றொரு நடுகல் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா புதையுண்ட நிலைமையில தான் இருக்கு. சமீப காலத்துல மக்களை வச்ச ஒரு நடுக்கலும் நடுக்கலுக்கான ஒரு சிலையும் வச்சிருக்காங்க. இது இல்லாம அந்த சிமெண்டாலான முனியப்பன் சிலை இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஸ்ரீ காட்டு பெரிய வேடியப்பன் கோயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேப்பூர் செக்கடி கிராமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உண்மையான கோயில் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா வந்து ஒரு டிராவல் தான் இது. இந்த காட்டு வழியா டிராவல் பண்ணி ஒரு மாலை நேரத்தில் தன்னந்தனியா இந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப் ரோட் ட்ராவலாக பிடிக்கும் இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த கோயிலை. ஏன்னா காட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வந்து தனியாக டூ வீலரில் போகிற மாதிரி இருக்கும். போகும்போது வழியை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்காங்க. அப்புறம் போயிட்டு இப்போ வழி தவிட்டுட்டீங்கன்னா வர்றது கஷ்டம். பாருங்க, முழுக்க முழுக்க இந்த டெரக்கோட்டா சிற்பங்கள், குதிரை வந்து நிறையா இருந்திருக்கு, எல்லாமே சேதமாயிடுச்சு.
இந்த கிராமிய கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான வருஷம் ஆனாலும் கூட, ஆயிரம் வருடங்களை கடந்திருந்தாலும் கூட இந்த கடவுள்கள், அதாவது அன்னைக்கு வந்து போர்ல வந்து வீர மரணம் அடைந்த வீரர்களோட நடுகற்கள் இருக்கு இல்லையா, இன்னைக்கும் மக்கள் வந்து கடவுளா வழிபட்டு வர விஷயம். அந்த வீரத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க தர மரியாதை இதெல்லாமே போற்றுதலுக்குரியது. நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் என்னன்னா, கிராமிய கோயில்களில் தான் புறநானூற்று சொல்லும் என்ற பெரு வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீரம் வந்து இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த கிராமிய கோயில்கள் தான். ஏன்னா ஆணித்தரமா சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டெரக்கோட்டா, அதாவது மண்ணால் செய்யப்பட்ட சுட்ட சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட குதிரை உப்ப நிறைய இருந்திருக்கு. அந்த உருவங்கள் எல்லாமே உடஞ்சி சேதாரம் ஆயிடுச்சு. தமிழர்களின் வரலாற்றோடு தொடர்புடைய மற்றொரு இடத்தில் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.